இரவு வந்துவிட்டது. நீண்ட நாளைய பயணத்திற்குப் பிறகு மெதுவாக ஓய்வெடுக்கத் தயாராகிவிட்டீர்கள். உங்கள் கண்கள் லேசான சோர்வுடன் இருக்கின்றன. மூச்சு மெதுவாக உள்ளிழுக்கப்பட்டு வெளிவிடப்படுகிறது. இது உங்கள் மனதையும் உடலையும் அமைதிக்கு அழைக்கும் இனிய நேரம். இப்போது உங்கள் கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் மனம் தளரட்டும். அமைதியாக உறங்குவதற்கு முன் நாம் இன்று ஒரு சாந்தமான கதையை கேட்கப் போகிறோம். ஒரு சத்தியவான் மன்னனின் கதை. மகாபாரத காலத்தில் பாண்டவர்களில் மூத்தவர் யுதிஷ்டிரர் இருந்தார். அவரது வாழ்க்கையின் ஒரே நோக்கம் தர்மம். தர்மமே அவரது மூச்சாக இருந்தது. சத்தியமே அவரது பாதையாகவும். கொடூரமான யுத்தம் ஒன்று போர்க்களத்தில் நடந்து கொண்டிருந்தது. துரோணாச்சாரியர் அந்த யுத்தத்தின் மிகவும் வலிமையான வீரர். அவரை எதிர்க்க யாராலும் முடியவில்லை. ஆனால் அவரது மனதை அடக்க ஒரே ஒரு வழி இருந்தது. அது அவரது மகன் அஸ்வத்தாமன். அப்போது கிருஷ்ணர் ஒரு யோசனையை முன்வைத்தார். அஸ்வத்தாமன் இறந்துவிட்டான் என்று சொல்ல வேண்டும். ஆனால் அது யாரென்று முழுமையாகச் சொல்ல வேண்டாம். அப்போது யுதிஷ்டிரரிடம் கேட்கப்பட்டது, அஸ்வத்தாமன் இறந்துவிட்டானா? யுதிஷ்டிரர் நிலைத்து நின்றார். அவரது முகத்தில் ஒருவித அமைதி. ஆனால் உள்ளுக்குள் ஒரு பெரிய போராட்டம். உண்மையைச் சொல்வதா அல்லது யுத்தத்தை முடிப்பதற்காக ஒரு சிறிய தர்மத்தை மீறுவதா? அவர் மெதுவாகப் பதிலளித்தார். அஸ்வத்தாமன் மறைந்தான். ஆனால் அது மனிதன் அல்ல, ஒரு யானை. இந்த வார்த்தைகளைச் சொல்லும்போது அவர் மனதில் ஒரு சிறிய சலனம் ஏற்பட்டது. ஏனெனில் அது முழுமையான உண்மை அல்ல. அந்த ஒற்றை பொய் அவரை பாதித்தது. போருக்குப் பிறகு யுதிஷ்டிரர் தனது சக்கர ரதத்தில் ஏற முயல்கிறார். ஆனால் அவரது ரதம் தரையிலிருந்து உயரவில்லை. அவர் ஆழ்ந்து யோசித்தார். தனது தர்மத்தின் மீது ஒரு சின்ன பிழை செய்ததால் தம்முடைய புனிதம் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்பதை உணர்ந்தார். அது உண்மையென்ற உணர்வு. அவர் யாருக்கும் தீமை செய்யவில்லை. ஆனால் ஒரு நிமிடம் தர்மத்தில் சுழற்சி ஏற்பட்டது. யுதிஷ்டிரரின் கதை நம்மை ஒரு சிறிய உண்மையை நோக்கி அழைத்துச் செல்கிறது. ஒரு நிமிட உண்மை ஒரு வாழ்க்கையை நிமிர்த்தும். ஒரு சிறிய பொய் ஒரே ஒரு மன அமைதியையும் அலைக்கழிக்கலாம். இப்போது அந்த உணர்வோடு உங்கள் மூச்சை மெதுவாக விடுங்கள். அந்த சத்தியவான் மன்னனின் பாதையில் பயணிப்பவராக மிகவும் அமைதியான நேர்மையுள்ள ஒரு வாழ்க்கை. மனத்திலும் தர்மத்தைப் பேணும் ஒரு மனம். நீங்கள் நிம்மதியாகப் படுத்துக்கொண்டு உங்கள் மனது மெதுவாக ஓய்வெடுக்கட்டும். இப்போது அமைதியாக தூங்குங்கள். சுபராத்திரி.